ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்னதாக ஒரு ஒரு ஷேரிங், ஒரு சின்ன ஒரு வியூ, சின்ன ஒரு ஒப்பீனியன். இது வந்து மெயினாக உங்ககிட்ட இருந்து நிறையா இந்த கமெண்ட்டை வந்து நான் கண்டிப்பாக நான் எதிர்பார்க்குறேன். ஸோ ஒருத்தர் வந்து ஆக்சுவலாக கமெண்ட் பண்ணியிருந்தார், சார் நான் பத்தாந்தேதி வேலை வாங்கிட்டேன் சார், நான் எனக்கு வந்து இப்போ நான் ஆஃபீஸ் போகிறதுக்கு வந்து நான் வந்து ரிசைன் பண்ணிடலாமா, டிசம்பர்லேயே நான் ரிசைன் பண்ணிடலான்ட்டு இருக்கேன் அப்படின்னாரு. ஸோ இது அந்த ஒரு கேண்டிடேட்டுக்கு மட்டும் இல்லை, பல பேருக்கு வந்து இந்த இந்த ஒரு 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 எண்ணம் இருக்கும், இப்போ பண்ணிடலாமா அப்போ பண்ணிட்டு போகலாமா, ஏன்னா நம்ம தான் வேலை வாங்கிட்டோமே அப்படின்ட்டு. ஸோ என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து கவுன்சிலிங் முடிய போகுது ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு. ஸோ ஜனவரி லெவன் வரும் முடியுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் டைப்பிஸ்ட் இருக்குது. ஸோ எனிஹவ் ஜான்வரி எண்டு வரைக்குமே வந்து இது போகும், ஓகேங்களா. ஜான்வரி எண்டு வரைக்கும் போகி உடனே ஃபிப்ரவரிலேயே கூப்பிட்டுடுவாங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். ஏன்னா உடனே முடிச்சிட முடியுமா என்னன்னு தெரியல. So maybe February, March, April something, April கூட விடுங்களேன் கொஞ்சம், அது அந்த ஒன் டு த்ரீ மந்த்ஸ் அதுக்குள்ளேயே வந்து எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு கவுன்சிலிங் உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்துடும். அதுக்கப்புறம் டேட் ஆஃப் ஜாயினிங் எப்படின்ற மாதிரி சொல்லிவிடுவாங்க. ஸோ இப்போ என்ன அப்படின்னா, இந்த கேண்டிடேட்ஸுக்கு இப்போ நீங்கள் கேட்குறீங்கள நான் ரிசைன் பண்ணிடலாமா அப்படின்ட்டு, இது இது எப்படியா இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களுடைய விருப்பம் தான் அது. பட் இருந்தாலும் ஜஸ்ட்டு ஒரு ஃபீல் மட்டும் நீங்கள் இதை அனுபவிச்சிருங்க. என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் ஜாபுக்கு எப்படி போனீங்க, இப்போது கவுன்சிலிங்கில் போயிட்டு செலக்ட் ஆகிட்டு இதுக்கப்புறம் நீங்கள் ஜாபுக்கு போகும்போது எப்படி ஃபீல் இருக்குது அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை வந்து ஜஸ்ட் இந்த ஒன் மந்த் வந்து நீங்கள் போகிறவங்க வந்து போங்க, போய் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர்லாம் இருப்பீங்க, சில நம்ம சீனியர் ஆளுங்க கிட்ட போயிட்டு இவன் ரொம்ப நம்மளை ரொம்ப கடுப்பேற்றுறான் மவனை, வேறு வழி இல்லைன்னு இந்த வேலைக்கு நான் வந்துக்கிட்டு இருக்கிறேன்டா, என் திறமைக்கும் என் இதுக்கும் இந்த வேலைக்கு நான் தேவையில்லாமல் வந்துட்டு இருக்கேன், இவன் வேறு என்ன கடுப்பேற்றிட்டு இருக்கான் அப்படின்ற ஒரு காண்டெலாம் உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் போகும்போதெல்லாம் இல்லை, அப்படி உங்களுக்கு ஒரு ஃபீலே வந்து அப்படியே ரெக்கை கட்டி பறக்கிற மாதிரி இருக்கும். மவனை டேய் உனக்கு கீழெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான் பாடுறா, இப்போ பாடுறா கவர்மெண்ட் எம்ப்ளாய்டா நான் ஆக போகிறேன்டா அப்படிங்கிற ஒரு என்ஜாய்மெண்ட் பயங்கரமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறையா ஃபன்னு, நிறையா வெறுப்பேற்றுற எலிமெண்ட்ஸ்லாம் வந்து பாதிக்கப்பட்ட பல பேருக்கு வந்து இனிமே தான் வந்து அது இருக்கும். ஏன்னா ஒரு ஆர்டர் கையில் வரப்போகுது அப்படின்றது அவ்வளோதான், ஆல்ரெடி முடிஞ்சு போச்சு, வீட்டுக்கு மட்டும்தான் வரணும் ஆர்டரு. அந்த ஒரு கெத்தே ஒரு தனி கெத்து தான். ஸோ இந்த மாதிரி பல பேரால் பாதிக்கப்பட்ட கேண்டிடே கேண்டிடேட்ஸ்லாம் இருப்பீங்க. மவனை எனக்குன்னு ஒரு டைம் வரும்டா, அப்போ நான் யாருன்னு காட்டுறேன்டான்ட்டு. ஸோ அந்த கேண்டிடேட்ஸ்லாம் வந்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நான் இந்த கமெண்ட்ஸ்லாம் படிக்கிறதுக்கு. ஸோ போங்க, தயவு செஞ்சு ரிசைன் பண்ணிடாதீங்க. நார்மலாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ரிசைன் பண்ணிடுங்க. பட் இந்த மாதிரி ஃபன் எலிமெண்ட்ஸ் வச்சு செய்கிற போடுறா ஒன்று அப்படின்ற கேண்டிடேட்லாம் வந்து அந்த ஃபன் எலிமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள் ஒரு one month one and half மந்த்துக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படியா இருந்தாலும் நீங்கள் சொல்லிவிட்டு ப்ராப்பராக ரிலீவ் ஆனாலும் ஓகே, இல்லை அப்படியே நீங்கள் விட்டுட்டு போயிட்டனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனிஹவ் நீங்கள் என்ஓசிலாம் சப்மிட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, ரைட்டா? ஸோ அந்த ஃபன் எலிமெண்ட்ஸ்லாம் வந்து போக போக ஷேர் பண்ணிங்கன்னா நமக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அதெல்லாம் படிக்கிறதுக்கு.
ஸோ அதுதாங்க ரிசைனு. இதை ரிசைன் இப்போ பண்ண வேண்டாம், ஏன்னா சேலரி ஒரு ஒன் மந்த் டூ மந்த்துக்கு வரும்ல. ஸோ அது வரைக்கும் போங்க. இந்த மாதிரி ஃபன் எலிமெண்ட்ஸ்லாம் இருந்ததுன்னா என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் உங்களுடைய புது வியூலாம் வந்து இதுக்கு மேலே சொல்லுங்கள். எத்தனையோ வருஷம் நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க, பட் இருந்தாலும் இப்போ வந்து உங்களுக்கு கிடைக்க போகிற அந்த வியூவே தனி வியூ, அந்த அப்ரோச்சே சூப்பராக இருக்கும். ஸோ அதை ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ தேங்க்யூங்க.